ஹரிஓம். நம்முடைய சனாதன தர்மத்தின் முழு முதற் கடவுள் யாருன்னு விநாயக பெருமான். அவர் தோன்றிய நாள் அல்ல அவதரித்த நாள் ஆவணி மாசத்துல வரக்கூடிய சுக்கலபக்ஷம் சதுர்த்தி அன்றுதான் அவர் அவதாரம் எடுத்தார். சனாதன தர்மத்தை பொறுத்தவரை அவதாரத்தோட நோக்கம் என்ன அப்படின்னா, அயோக்கியர்களை அழித்து நல்லவர்களை வாழ வைக்க வேண்டும். அதுதான் அவதாரத்தோடைய நோக்கம். இது பகவத்கீதை வச்சனம் இது. அப்போ விநாயக பெருமான் ஏன் தோன்றினார்னா, ஒரு அயோக்கியனை ஒழித்தார், ஒரு அசுரனை ஒழித்தார். அந்த அசுரனுக்கு பேர் கஜமுகாசுரன்னு பேர். யானையை போலே முகமுடையவன். அவன் தவம் இயற்றி தேவர்களிடத்து ஒரு வரம் வாங்கினான். எந்த ஆயுதங்களாலும் நான் கொல்லப்படக்கூடாது, ஒருவேளை யாராவது என்னை கொன்றால் அந்த என்னை கொல்கின்ற மனிதனுக்கு என்னை போலவே யானை முகம் இருக்க வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கினான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த மாதிரி ஒருத்தன் உருவாக மாட்டான்னு அர்த்தம். நான் கொல்லப்படாமல் நீண்ட காலம் வாழ்வேன் அப்படின்னு அர்த்தம். இந்த கஜமுகாசுரன் இப்படி வந்து வரத்தை வாங்கி கொண்டு உலகத்தில் கெட்டதை பண்ண ஆரம்பிச்சா எல்லாரும் துக்கப்பட்டார். தேவர்கள்லாம் போய் அப்போ பார்வதி பரமேஸ்வரத்தில் போய் கேட்டார், ஓ லோகபிதா லோகமாதா, இந்த மாதிரி இந்த அசுரன் எங்களை ரொம்ப துக்கப்படுத்துறான்னு, இது ஏன்னா ஒரு வழி பண்ணி ஒன்று ஒழிச்சிருங்கோ. sivan sakthi இவர்கள் இருவருக்கும் தோன்றியவர் விநாயக பெருமான். இந்த விநாயகர் கஜமுகன், இவருக்கும் யானை போன்று ஒரு வடிவம் இருக்கு. வேறுபட்ட ஒரு மகனை பெற்றெடுத்தார்கள் பார்வதி பரமேஸ்வர். இந்த அவதாரம் தோன்றி கஜமுகாசுரனை வந்து வதம் பண்றாரு. வதம் பண்ணும்போது தன்னோட தந்தத்தை உடைத்து வதம் பண்றார். அதே தந்தத்தை உடைத்து தான் மகாபாரத்தையும் எழுதினார். அது ஒரு கதை இருக்கு. அந்த கஜமுகாசுரனை இந்த தந்தத்தினால் கொல்கிறார். இப்பொழுது இந்த அவதாரம் ஏற்பட்டு சிஷ்ட பரிபாலனம் ஏற்பட்டு துஷ்ட நிகிரகம் நடந்தது. இதுதான் அவதாரத்தோட நோக்கம். முடிஞ்சு போச்சு. இது புராண கதை. இது தத்துவம் என்ன அப்படின்னா, பிரம்மம் எங்கும் நிறைகின்ற பிரம்மம், எங்கும் நிறைந்த பிரம்மம், அது மாயையோடு சேர்ந்து ஜகத்தை சிருஷ்டி பண்ணுகிறது. ஒரு தாயும் தகப்பனாரும் சேர்ந்து எப்படி குழந்தையை சிருஷ்டி பண்றார்கள், பார்வதியும் பரமேஸ்வரும் சேர்ந்து ஒரு விநாயகரை உற்பத்தி பண்றார்கள். இதே போல பிரம்மம் மாயோடு சேர்ந்து பஞ்சபூதங்களாலான இந்த உலகத்தை சிருஷ்டி செய்தது. இதுதான் தத்துவம். இது புராண கதை. இந்த தத்துவத்தை இந்த புராண கதை நமக்கு விளக்குகிறது. இன்னொன்று, தர்ம அதர்ம, தர்மத்தை சம்ஸ்தாபனம் பண்ணி அதர்மத்தை அழிக்கக்கூடிய ஒரு விஷயமும் இதில் அடங்கியிருக்கு. இதுதான் விநாயக பெருமானுடைய அவதாரத்தின் நோக்கம். இது ஒரு பகுதி. இப்போ இரண்டாவது ஒரு கேள்வி என்னன்னா, நாம் ஏன் ஸ்ரீ விநாயகரை தண்ணீரில் கரைக்கிறோம்?
விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகரை வழிபட்டு சில நாட்கள் கழித்து தண்ணீரில் கரைக்கிறோமா, அது ஏன் அப்படின்னா, பிரம்மம் எங்கும் நிறைந்த பரமாத்மா பரம்பொருளுக்கு பிரம்மம்னு பேர் வேதாந்தத்தில். இந்த பிரம்மம், இந்த இறைவன், உருவமில்லாத இறைவன் மாயை என்கிற தத்துவத்தோடு சேர்ந்து இந்த பஞ்சபூதங்களை படைக்கிறார். ஆகாயம், காற்று, நெருப்பு, நீர், நிலம். அப்படி இந்த பஞ்சபூதங்கள் இருக்கும்பொழுது நமக்கு கண்ணுக்கு தெரிந்து நம்ம ஒரு உருவத்தை செய்யக்கூடிய ஒரு பூதம் எதுன்னா நிலம்தான். நிலத்தை வைத்து நம்ம பல வடிவங்களை செய்கிறோம், விக்கிரகங்களை செய்கிறோம். அந்த நிலத்தை எடுத்து, களிமண்ணை எடுத்து நாம் ஒரு விக்கிரகம் செய்கிறோம். இந்த விக்கிரகம் விநாயகருடைய விக்கிரகம் செய்து வழிபடுறோம். வழிபட்டு முடிந்த பிறகு இந்த வடிவத்தை நீரில் கரைக்கிறோம். நீரில் நெருப்பில் கரைக்கிறது, நெருப்பு காற்றில் கரைகிறது, காற்று ஆகாயத்தில் கரைகிறது, ஆகாயம் மாயையில் கரைகிறது, மாயை பிரம்மத்தில் ஒடுங்குகிறது. உருவமில்லாத பிரம்மம் தான் இப்படி தோன்றி நிலமாக வருகிறது. இந்த நிலம் திரும்பவும் தன்னுடைய உற்பத்தி ஸ்தானத்துக்கு போகும்போது பிரம்மத்தில் அடங்குகிறது. உருவம் இல்லாத நிலையிலிருந்து உருவம் உள்ள நிலை, உருவம் உள்ள நிலையிலிருந்து உருவமற்ற நிலை. அப்போ உலகத்தில் வாழ்கின்ற எல்லா ஜீவராசிகளும் இந்த இறைவனை உருவத்தோடு வழிபட்டு உருவமற்ற நிலையை அடைய வேண்டும். இதுதான் லட்சியம், இதுதான் மோட்சம்னு பேர், இதுதான் மோட்ச பாதை. ஒரு அற்புதமான மோட்ச பாதையை இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவின் மூலமாக நம்முடைய பெரியோர்கள் நமக்கு சொல்லிவிட்டு போயிருக்கிறார்கள். அற்புதமான ஒரு சிந்தனை இது. ஸ்ரீ விநாயகரோட தத்துவம் என்ன? சரி, விநாயகரை நம்ம வழிபடுகிறோம், அந்த உருவத்தினுடைய தத்துவம் என்ன அப்படின்னா, இது விநாயகருடைய உருவம். இதை நம்ம விக்கிரகமாகவும் வச்சிருக்கோம், படமாகவும் வச்சு வழிபடுகிறோம். இதில் ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு ஒரு பொருள் இருக்கு. அவருடைய தலை வந்து பெரிய தலை, நிறைய சிந்தனை செய்ய வேண்டும். அவருடைய கண் ரொம்ப ஷார்ப்பான கண், கவனமோடு இருக்க வேண்டும் வாழ்க்கையில். கயிறுனா தன்னிடம் இழுத்து கொள்ளுது, தன்னுடைய பக்தனை தன்னிடத்தை இழுத்து கொள்வதற்காக அந்த கயிறு வச்சிருக்கார், பாசம்னு பேர். அவருடைய தும்பிக்கை என்ன, திறமையை விளக்கக்கூடியது, திறமையை நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடியது அவர் தும்பிக்கை. சிறிய குண்டூசையும் எடுக்கும், பெரிய மரத்தையும் எடுக்கும், அது திறமை. திறமையை விளக்கக்கூடியது அவருடைய தும்பிக்கை. தந்தம் வந்து நன்மை தீமை, ஒரு தந்தம் உடஞ்சிருக்கு, ஒரு தந்தம் முழுசா இருக்கு. வாழ்க்கையில் நன்மை தீமை ரெண்டு தான் இருக்கும். மோதகம் கையில் வச்சிருக்க அந்த லட்டு இருக்கு, அதான் முக்தி, கடைசியாக கிடக்கக்கூடிய பிரசாதம் முக்தி அது. எலி இருக்கே, சேஷ்டை பண்ணக்கூடிய எலி, அது அடக்கப்பட்ட மனம். அடங்காத மனம் பிரச்சனை உண்டாகும், அடக்கப்பட்ட மனம் நமக்கு நல்லதை செய்யும், அதான் எலி. வயிறு இருக்க, பெரிய வயிறு, நல்லது கெட்டதை ஜீரணிக்கும் திறன், எதை சாப்பிட்டாலும் ஜீரணிக்கும். வாழ்க்கையில் எதை வந்தாலும் வந்து ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி இருக்கு, அதுதான் அந்த வயிறு. வலது கரம் வந்து இறை அருள், நமக்கு அருள் புரியுறது அந்த வலது கரம். பத்தாவது சிறிய வாய் வந்து குறைவாக பேசுதல், குறிப்பாக தமிழ்நாட்டில் குறைவாக பேசுதல்.
பெரிய காது, நல்லதை நிறைய கேட்கணும், அதனால் நல்லதை கேட்டல். அந்த கோடாரி, அவர் வைத்து இருக்கக்கூடிய அந்த கோடாரி இருக்க, அது வந்து நம்முடைய பற்றுதலை வெட்டணும், அட்டாச்மெண்ட்டில் கட் பண்ணணும். அதுக்காக தான் அந்த கோடாரி. அவருடைய வடிவத்தில் இருக்கிற ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு ஃபிலாசபிக்கல் மீனிங் இருக்குது, தத்துவார்த்தமான ஒரு பொருள் இருக்குது. அப்பேற்பட்ட ஒரு உயர்ந்த வடிவம் அது. இந்த விஷயங்கள் எல்லாம் ஒன்றா கோர்த்து நம்ம எடுத்தோம் அப்படின்னா வாழ்க்கையில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அவருடைய உருவத்திலிருந்து வடிவத்திலிருந்துன்னா, குறைவாக பேசி நல்லதை கேட்டு நல்லதை சிந்தனை செய்து மனதை அடக்கி பற்றுதலை வெட்டி கவனமுடனும் திறமையுடனும் நன்மை தீமைகளை கையாண்டு அவற்றை ஜீரணித்தால் இறைவன் பக்தனை தன்னிடம் இழுத்து அருள் புரிந்து முக்தி தருவான். இதுதான் விநாயகருடைய வழிபாடு. விநாயகர் சதுர்த்தினுடைய ஒரு தத்துவார்த்தம் என்னன்னா இதுதான். அவருடைய வடிவத்திலிருந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய உயர்ந்த வாழ்க்கை பாடம், ஆன்மீக பாடம். இதுதான் விநாயகர் சதுர்த்தினுடைய தத்துவம். நம்முடைய குருதேவர் சுவாமி சின்மயானந்தர் சொல்லுவார், ஹிந்துயிசம் the true religion. Hinduism தான் ட்ரூ ரிலீஜியன் உலகத்திலேயே. ஏன் அப்படின்னு, ஒரு ரிலீஜியன்னா அதில் ரிச்சுவல்ஸ் இருக்கணும், ஃபிலாசபி இருக்கணும். நம்முடைய ஹிந்து தர்மம் ரிச்சுவல்ஸும் உள்ளடக்கியது, ஃபிலாசபியும் உள்ளடக்கியது. விநாயகர் சதுர்த்தி அப்படின்ற ஒரு விழா உலகம் முழுக்க ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அந்த ஒரு விழாக்குள்ள இவ்வளோ ஃபிலாசபி இருக்கு. பிரம்மம் இருக்கு, மாயை இருக்கு, அவதார தத்துவங்கள் இருக்கு. அந்த விநாயகருடைய வடிவமே தத்துவங்கள் நிறைந்ததா இருக்கிறது. எல்லா தத்துவங்களும் உள்ளடக்கிய ஒரு ரிச்சுவல் இந்த விநாயகர் சதுர்த்தி. ஆகையால் ஹிந்துயிசம், ஹிந்து மதம்ன்றது ட்ரூ ரிலீஜன், சிறப்பான ஒரு மதம், முழுமையான மதம். ஹிந்து தர்மத்தை காப்போம். விநாயகர் சதுர்த்தி மட்டும் இல்லை, நம்முடைய சனாதன தர்மத்தில் கொண்டாடக்கூடிய ஒவ்வொரு விழாக்கும் ரிச்சுவல்ஸ் உண்டு, அதுக்கு ஃபிலாசபி உண்டு. உலகத்தில் எந்த மதத்திலும் இல்லாத ஒரு சிறப்பு என்ன ஹிந்து மதத்தில் மட்டும்தான் இருக்கு. நம்ம ஹிந்துவாக பிறக்கிறோன்னா பல கோடி ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியத்தினால தான் ஹிந்துவாக பிறக்கிறோம். நமக்கு ரிச்சுவல்ஸும் கொடுக்கப்பட்டிருக்கு, ரிச்சுவல்ஸுக்கு பின்னாடி ஃபிலாசபியும் இருக்குது. இதை நாம் புரிந்து கொண்டு நம்முடைய ஹிந்து மதத்தை நாம் காப்போம். ஜெய் ஹிந்த். ஹரி ஓம்.